அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை 3 முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். 13ஆம் தேதி 14ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அது ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து Kanni யில் உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3 ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல 14ஆம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த 15 நாள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. 8ஆம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய 15 நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மகாபரணி, 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பல்லு சொத்த பல்லெல்லாம் எடுத்து விட்டுருவீங்க. ஒரு சில பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி இன்ஃபெக்டட் கோல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன்னால கோல்டு வந்ததுன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு போகவே போகாது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும் இந்த ஒரு மாசம். ஹெல்த்தில் மெயினாக முகப்பகுதிகளில் பிரச்சனை, குடும்பத்தில் மனைவி கொஞ்சம் ஹெல்த் பாதிக்கப்படுறது, அவங்களுக்கு வந்து ஏதாவது வயிற்றுக்கு மேலே ஏதாவது சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது, ஒய்ஃப் வீட்டில் சொந்த பந்தங்கள் பாட்டி பெரியவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துங்கிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். ஆனால் 3ஆம் இடம் சொல்லக்கூடிய சூரிய புதன் காம்பினேஷன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏற்படுவது உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொன்னாலும் அது பெரிய ஒரு ஏற்றத்தையும் கொடுத்தாலும் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கழுத்து ஸ்பாண்டிலைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கு சான்சஸ் இருக்கு, கவனமாக இருக்கணும். பட் என்னன்னா இதுல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வரும். தள்ளி போயிருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சனி வக்கரமாகவே ஜாதகத்துல இருந்ததுன்னா அடிச்சாம் படுற ஆர்டருங்கிற மாதிரி கவர்மெண்ட் விஷயம்லாம் இப்போதான் நடக்கும். அது மாதிரி யாரெல்லாம் வந்து இஎன்டி படிக்கணும்னு இருக்கீங்களோ நடக்கும். சில பேருக்கு பல் டாக்டரா இருக்க சான்ஸ் இருக்கு. சில பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மருத்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வீடு விற்க முடியலன்னா வித்துருவீங்க, நிலம் விற்க முடியலன்னா வித்துருவீங்க. நினைச்ச எல்லா காரியங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும்.
ஆனால் இப்போ என்னன்னா 2ஆம் இடத்துக்கு போய் சுக்கிரன் கேது புதன் சூரியன் காம்பினேஷன் ஒரு 15 நாளுக்கு இருக்க போகிறது. எப்படினாலும் 2-3 நாளுக்கு இருக்க போகிறது. அது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ மோரலஸ் பார்க்கும்போது பெரிய ஒரு வருத்தம், பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்றது கிடையாது. பட் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுல பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா வீடு வாங்குவீங்க, வேற இடத்துல வீடு வாங்குவீங்க. சொந்த ஊர்ல இல்லாம வேற ஒரு இடத்துக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா குளம் ஓடும், குளம் இருக்கும், ஆறு ஓடும். இந்த மாதிரி இடங்கள் பக்கத்துல நீங்க ஏதாவது நல்லா ஒரு பெருமாள் கோவில் இருக்கும், அந்த மாதிரி இடத்து பக்கம்னு நீங்க வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பக்கத்துலேயே ஒரு கடை வீதி இருக்கும், பிஸியா இருக்கக்கூடிய வீதி, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வீடு அமையறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள்ல கல்யாணமும் நடக்கும். அது நீங்க போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ சந்தோஷமான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய அம்சங்கள். மெயினாக Kadagam த்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 75, நீங்கள் ஏற்றம் கண்டிப்பாக பெறுவீர்கள். அதுல ரொம்ப முக்கியமா வழிபாடுன்னு சொன்னா பிரத்யங்கராதேவி வழிபாடு பண்ணுங்க. தேவையில்லாம ஹெல்த் காம்ப்ளிகேஷன், பணத்தட்டுப்பாடு, பண நஷ்டம் இதெல்லாம் வராமல் இருக்கும். 12 ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.